6-7 கொலை பண்ணவெல்லாம் ஆயுள் தண்டனை வாங்கிட்டு ஹாப்பியாக உள்ளுக்குள்ளே உட்காந்துருக்கான். ஒரே ஒரு கொலை பண்ணிட்டு நான் படுற அவஸ்தை இருக்கேன், ஐயோ ஐயோ அந்த புள்ள புலம்பிக்கிட்டு இருக்கு. ஒரு பொம்பளை புள்ள, ஐயா சாமி தெரியாமல் பண்ணிட்டேன், இந்த ஒரு தடவை மட்டும் என்னை மன்னிச்சிருங்கன்னு கோர்ட்டில் அந்த கதறு கதறுது. ஆனால் கொஞ்சம் கூட மனசு இறங்காமல் அந்த ஜட்ஜ் அப்படியே கல் மாதிரி உட்காந்துருக்காப்புல. சார், உன்னையெல்லாம் வெளியில் விட்டோன்னு வச்சுக்கியேன் ஊரை கெடுத்துருவ, நீ உள்ளேயே இருந்து சாவு அப்படின்னு சொல்லி தீர்ப்பு சொல்லிட்டாப்புல. அந்த தீர்ப்பு கேரளா பொண்ணு, அந்த பேர் சரியான பேர், பட்டு பேரா முக்கியம், மேட்ரு தான் முக்கியம். அந்த பொண்ணு, இவன் பேர் ஞாபகம் இருக்குது, ஷாரன். அந்த பொண்ணு பேர் தான் மறந்துட்டேன். சரி ஓகே, அந்த பொண்ணை நம்ம எப்படி பேர் வச்சுக்கலாம்? பத்மினின்னு வச்சுக்கலாமா? இல்லை இப்போ தான் பண்ணையாரும் பத்மினி படம் பார்த்துட்டு இருந்தேன், பத்மினின்னு வச்சுக்குவோம். அந்த பத்மினி என்ன பண்ணியிருக்கு, ஐயா நான் கொன்னேன் இல்லைன்னா நான் சொல்லலை, பட் நான் ஏன் கொன்னேன், என் சைடில் இருக்க சோக கதையும் கொஞ்சம் கேளுங்கய்யா அப்படின்னு சொல்லி, சரி சொல்லு, என்னதான் சொல்கிறேன்னு நானும் பார்க்குறேன் சொல்லு அப்படின்னு சொல்லி அந்த ஜட்ஜு அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காரு. அதில் அந்த அம்மா என்ன பண்ணியிருக்கு, 10 மணி கொய்யால அவன் மனுஷனே கிடையாது தெரியுமா, மனுஷ இனத்துலேயே வந்து அவன் சேர மாட்டான், அதான் அவனுக்கு ஃப்ரெண்ட்ஸுங்கன்னா யாருமே கிடையாது, ஆன்டி சோஷியல் வியாதி அவனுக்கு, என் கூட மட்டும்தான் இருப்பான், இதுக்கே உன்னைய ஜட்ஜு 10 தடவை தூக்கில் போட்டிருக்கணும். ஏன் அப்படின்னா எவனையும் நம்பாமல் உன்னைய மட்டுமே கடைசி வரைக்கும் நம்பி இருந்தான் பத்தியா, அவனுக்கு நீ கொடுத்த பரிசு கரெக்டு தான், சும்மா இல்லை சொல்லக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நானும் அவனும் தனியாக இருந்த பல வீடியோக்களை எடுத்து வச்சுட்டு டெலீட் பண்ண மாட்டேன்ட்டான். அதான் அந்த பொண்ணுக்கு அவன் கூட தனியாக இருந்ததெல்லாம் பிரச்சனை இல்லை, அதை வீடியோ எடுத்து வச்சுருக்கான்ல அதுதான் பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஒன்றா இருந்திருக்காங்க. அதனால் அதை பற்றி அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் கூட கவலை கிடையாது. அது மட்டும் இல்லாமல் என்னை பாருங்கள், என் வயசில் உங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்காதா, வெறும் 24 வயசு தான் ஆகுது, ப்ளீஸ் என்னை எப்படியாவது ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் பயங்கரமான பெர்ஃபார்மன்ஸ் அந்த பொண்ணு. கொஞ்சம் கூட அந்த பொண்ணுக்கு அந்த கில்ட்டு ஃபீலுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த கில்ட்டு ஃபீலே கிடையாது. பருத்தி வீரனில் வர பிரியாமணி மாதிரி நான் படிக்கணும் போ, ப்ளீஸ் போ அப்படின்ற மாதிரி, நான் நிறைய சாதிக்கணும் போ அப்படின்னு கோர்ட்டில் பயங்கரமாக சொல்லியிருக்கேன். ஆனால் எனக்கு என்னமோ நீதிபதிக்கு இது கொஞ்சம் பர்சனலாக எங்கேயும் டச் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன் மனுஷன். ஏன்னா 6-7 கொலை பண்ணவெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக வெளியில் சுற்றிக்கிட்டு இருக்கான், ஒரே ஒரு கொலை பண்ணிட்டு நான் படுற பாடு இருக்கேன்ற லெவலுக்கு அந்த பொண்ணை ஃபீல் பண்ண வச்சுட்டாரு இந்த நீதிபதி.
அவருக்கு எது ரொம்ப டச்சாக இருக்கும்னா, உன் மேலே எவ்வளவு லவ் இருந்தா 11 நாள் படாத பாடுபட்டு சொட்டு தண்ணி உள்ளே இறங்கலை, கொஞ்சம் கூட உள்ளே இறங்கலை சார், குளிக்க முடியலை. அதை இறங்கலைன்னா காரணம் அவளை நினச்சில்லை, அவ செஞ்சதுனால உள்ளே இறங்கலை. அந்த விஷம் அந்த அளவுக்கு பயங்கர பவர்ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக கண்ணுக்கு முன்னாடி காப்பாற்ற முடியாமல் ஒவ்வொரு பாட்டாக இதுவாகி ரிப்போர்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு பார்ட்டாக கொஞ்சம் கடைசியில் வந்து 11வது நாள் உயிர் போயிடுச்சு. போகிறப்பையும் கூட அந்த புறம்போக்கு என்ன சொல்லிட்டு போயிருக்குன்னா, என் காதலியே ஒன்றும் பண்ணிடாதீங்க, உன்னையெல்லாம் எத்தனை தடவை கொன்னாலும் பரவாயில்ல, அந்த சைடு நமக்கு அந்த காண்டு இருக்குது. ஆனால் இப்பேற்பட்ட ஒருத்தனை விட்டுவிட்டு எப்படி இன்னொருத்தன் கூட இவ கமிட் ஆனா கல்யாணன்ற இது அப்படின்றது தான் ஜட்ஜையாவுக்கு இதுவாக இருக்குது. ஆனால் நீ இதையே வந்து திரும்ப பண்ண மாட்டேன்னு இவ்வளோ தூரம் உசுறு குசுரா இதுக்கு மேலே ஒருத்தன் உன் மேலே உயிராக இருப்பானான்றது தெரியாது. ஆனால் இவனையே நீ இப்படி பண்ணியிருக்கன்னா அப்புறம் எப்படி? ரெண்டாவது அந்த பொண்ணுக்கு சார் இதுக்கு முன்னாடி வந்து இதே பொழப்பால அந்த பொண்ணு தெரியல சார், கன்னி கொலகாரி சார், ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கான்ட்ராக்ட் சர்டிஃபிகேட்டு அந்த பொண்ணை வந்து அவன் ரொம்ப வந்து இம்சை பண்ணியிருக்காங்க. அவங்க வழக்கறிஞர் அந்த கிரீஷ்மா அந்த பொண்ணோட வழக்கறிஞர் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஜட்ஜு ஒரு போடு போட்டிருக்காரு பாருங்க. மேபி இந்த பொண்ணு பண்ண மொதல் கொலையாக இருக்கலாம், ஆனால் மொதல் கொலைக்கான அட்டம்ப்ட் இது இல்லை. ஏற்கனவே பல தடவை ஜூஸில் கொடுத்து கொலை பண்ண பாருங்க, ஜூஸ் சேலஞ்சு நம்ம பார்த்துருப்போம், மாசா சேலஞ்சு. அதில் இவன் எஸ்கேப் ஆன வெறுப்பில் தான் இந்த பொண்ணு மறுபடியும் வந்து அவனை வீட்டுக்கே கூப்பிட்டுருக்கு. ஆக்சுவலி அந்த பிரிவுக்கு முன்னாடி ஒரு தடவை கடைசியாக ஒரு தடவை கட்டி பிடிச்சிக்கிட்டுக்குமான்ற மாதிரி கடைசியாக ஒரு தடவை கட்டிலில் படுத்துக்குவோமான்னு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. பொண்ணு இவனும் போயிருக்கான். அதுக்கப்புறம் வந்து என்னென்னமோ சொல்லி அதை கொடுத்து போயிட்டான். இப்போ அந்த பொண்ணுக்கு தூக்கு அப்படின்னோடனே ஏதோ பிப்ரவரி மாதத்துலேயே தூக்கி போட்டுற மாதிரியெல்லாம் கிடையாது. அதுக்கு இன்னும் 15 வருஷத்துக்கிட்ட இருக்கான். அதனால் அந்த பொண்ணு ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்குது, என்னால் கண்டிப்பாக வெளியில் வந்துட முடியும், எவனாச்சும் ஒருத்தன் என் மேலே இறக்கப்பட்டுற மாட்டானா கண்டிப்பாக. ஏன்னா அவங்க மாமா ஜாமீனில் வந்துட்டார், 3 வருஷம் ஜெயில் போட்டவர் ஜாமீனில் உடனே வந்துட்டார். இந்த பொண்ணு இது வரைக்கும் வரல. கண்டிப்பாக இந்த பொண்ணை வெளியில் எடுத்துருவாங்க. இதையே தான் சொல்லுவாங்க, சின்ன பொண்ணு, வாழ வேண்டிய பொண்ணு, எதிர்காலம் இருக்குது, தெரியாமல் பண்ணிருச்சு, இன்னொரு தடவை இதை பண்ணாது. நல்லா தெரிஞ்சுக்கங்க, கான்சியஸாக திரும்ப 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 அவனை எப்படியாவது கொன்னுடணும் அப்படின்ற ஒரு முடிவோடய அந்த பொண்ணு இருந்திருக்கு. இது தெரியாமல் பண்ண தப்புன்னு வாதாடுறாங்க பல பேர். ஆனால் ஒரு பொண்ணுக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சம்பவம் நடந்திருந்தா இந்நேரம் எல்லாரும் எப்படி கொதிச்சிருப்பாங்க. ஆனால் ஒரு ஆம்பளை பையன் செத்துட்டானோன்னு அத்தனை பேருக்கு அவ்வளோ சாதாரணமாக போச்சு, ரொம்ப கேஷுவலாக. சரி ரைட்டு, பையன் தானே, சாவுல கூட ஆம்பளைக்கு மரியாதை இல்லை சார். பரவாயில்ல, பட் ஆனால் இந்த பொண்ணு எப்படியும் வெளியில் வந்துடுன்றது நம்ம நம்பிக்கை, தெய்வங்களோட நம்பிக்கை. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.